வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதைகுழிக்கு நீதி கோரி தொடர் போராட்டம். வோல்கர் டர்க்கின் கவனத்தை ஈர்க்க நடவடிக்கை. யாழில் நிலத்தடி நீர் தொடர்பான ஆய்வு. இயற்கை வளங்களை பாதுகாக்கும் நோக்கில் நடவடிக்கை. சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட முப்பது கைதிகள். தீவிரப்படுத்தப்படும் விசாரணைகள். மதுரை முருக மாநாட்டுக்கு வாழ்த்து தெரிவித்த எடப்பாடி. ஜனநாயக உரிமை எனவும் கருத்து. இயற்கை மற்றும் செயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படும் ஈரான் தொடரும் அச்சநிலை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டமானது எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பித்து தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் யாழ்ப்பாண பயணத்தின் பொழுது அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் அமையும் என்று தெரிவிக்கப்படுகிறது.
செம்மணி மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடனான மனித புதைக்குழி அகழ்வை வலியுறுத்தியும் மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளையோர் அமைப்பினால் எதிர்வரும் திங்கட்கிழமை தொடக்கம் புதன்கிழமை வரையில் செம்மணி வளைவு பகுதியில் வெகுசன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. அணையா விளக்கு போராட்டம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த போராட்டத்தின் போது தமிழர்களது பண்பாட்டில் நம்பிக்கை சார்ந்த மரபாக இருக்கின்ற அணையா விளக்கினை முன்னிலைப்படுத்தியே இந்த போராட்டம் ஏற்பாட்டாளர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையில் செம்மணி பகுதியில் பல்வேறு இடங்களிலும் மனித புதைகுழிகள் அகலப்பட்டுள்ள போதிலும் அது குறித்த மர்மம் இருள் சூழ்ந்ததாகவே காணப்படுகின்றது. இன வலிப்பிற்கு ஆதாரமான இந்த குற்றச்செயல்களுக்கான காரணமோ இதற்கு அதிகாரம் வழங்கிய தரப்புகள் யார் என்பதோ மீளவும் இதுபோன்ற மனித புதைக்குழிகள் உருவாக்கப்படாது என்பதற்கான பொறுப்பு கூறலோ வெளிப்படுத்தப்படவில்லை. எனவே இருள் சூழ்ந்திருக்கும் செம்மணி மனித புதைக்குழி விடயத்திற்கு ஒளி பாய்ச்சப்படல் வேண்டும் என்ற குறியீட்டு அர்த்தத்திலேயே இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மூன்று தினங்கள் எரியக்கூடிய அணையா விளக்கு ஏற்றப்படுகின்றது என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் போராட்டம் இடம்பெறும் மூன்று தினங்களில் முதல் இரண்டு நாட்களிலும் சுழற்சி முறையிலான அடையாள உண்ணாவிரதமும் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான செய்திப்பட கண்காட்சியும் மக்கள் கையெழுத்து திரட்டலும் செம்மணி மனித புதைக்குழியோடு தொடர்புபட்ட கதை கவிதை படிப்பும் நாடக அளிக்கையும் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதியாகிய மூன்றாம் நாள் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் இடம்பெறும் போது ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர் டர்க் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்ளவுள்ளார். இதன்போது அவரது கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் வழுக்கையாற்றை புனரமைப்பு செய்து நிலத்தடி நீர் தேவை மற்றும் விவசாய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஆய்வொன்றினை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்கள் இன்று ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மருத்தலைவிளான் பிள்ளையார் ஆலயத்தில் ஆரம்பிக்கும் வழுக்கையாற்றில் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள், அரசு திணைக்களத்தைச் சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த ஆராய்ச்சி பயணத்தில் மருத்தலைவிளான் பகுதியில் ஆரம்பிக்கும் வழுக்கையாற்று பயணம் அராலியில் முடிவடைய உள்ளது. இதன் பொழுது பொறியியலாளர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் மருத்துவப்பீட மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வழுக்கியாறுன்னு சொல்லப்படுகின்ற இந்த நீரோடையை அதனுடைய வரலாறு எங்களுக்கு முழுமையாக இன்று வாழ்கிற எல்லாருக்கும் தெரியாவிட்டாலும் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, அது ஒரு ரோடு பாதை இருக்கிறது, அதன் போகிற வழியில் பெரிய குளங்கள் இருக்கின்றன. அந்த நீரோடை அந்த குளங்களை மாரி காலத்திலே சேர்கின்ற நீரை கோடையில் எவ்வளவு தூரம் காப்பாற்றி வைத்திருக்க முடியுமோ அதை வைத்திருப்பதன் மூலம் நிலத்தடி நீருக்கும் விவசாயத்துக்கும் இயற்கைக்கும் நல்ல பலன் பயன்கள் உண்டு என்ற அடிப்படையில் அதை மீள உருவாக்குதல் அல்லது மீள உயிர் கொடுத்தல் என்ற ஒரு தோரணையிலே இந்த முயற்சியை ஈடுபட தொடங்கி இங்கே நாங்கள் இது இந்த இதே இடத்துல ரெண்டு ஆண்டுகளுக்கு முதல் சந்தித்த நாங்கள் மீளவும் இப்பொழுது அதுக்கு ஒரு அதை ஒரு முக்கியப்படுத்துகிற அளவிலே அதுக்கு ஆய்வு செய்வதற்காக ஆய்வாளர்கள் இங்கே ஒன்று வந்திருக்கிறார்கள். இதை கற்றுக்கொள்பவர்கள், இந்த துறையிலே அறிவை பெருக்க விரும்புகிற இளைய தலைமுறையினர்கள், பட்டதாரிகள், செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் கலந்து இந்த வரத்தலை விழான் இந்த பிள்ளையார் ஆலயத்துக்கு பக்கத்தில் உள்ள இந்த குளத்தை சூழ்ந்திருக்கிற சமூகத்தினுடைய விவசாய சம்மேளனத்தை சார்ந்தவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சிறிய உரையாடலை நிகழ்த்தி கொண்டு அடுத்த இடத்துக்கு போக இருக்கிறோம். இந்த இங்கே இருந்து வெள்ளவாய்க்கால் மூலமாக தெல்லிப்பள்ளியை தாண்டி அம்பனையில் உள்ள ஒரு குளத்துக்கு இது ஒரு பகுதி வெள்ளம் போகிறபடியால் அந்த அம்பனை குளத்தடியிலே பத்து மணிக்கு அங்கே உள்ளவர்களை வர சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு பினாக்கை குளம், அதுக்கு பிறகு கந்தரோடை குளம், அதுக்கு பிறகு அராலி தடுப்பணை வரையும் நாங்கள் போய் இந்த பயணத்தை முடிக்கின்றோம்.
தமிழர்களின் இருப்பு கேள்விக்குறியாக மாறி வருகிறது என Sri Lanka வின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வடக்கு மாகாண தமிழ் மக்களை ஒருபோதும் கைவிட மாட்டோம் என யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் வாழ முடியாது என்ற மனோநிலை எமது இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கல்வி மற்றும் வேலைகளுக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற நிலையில் உள்ளனர் எனவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மறுபுறத்தில் பிறப்பு வீதம் வீழ்ச்சி அடைந்துள்ளதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று காலப்பகுதியில் எட்டு லட்சத்திற்கு மேலிருந்த யாழ் மாவட்ட சனத்தொகை தற்போது ஆறு லட்சம் வரைதான் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். வடக்கை முன்னேற்றுவது பற்றி, விவசாயம் உள்ளிட்ட தொழில்துறைகளை மேம்படுத்துவது பற்றி கடந்த காலங்களில் கவனம் செலுத்தப்படாமையும் இளைஞர்கள் மத்தியில் அதிருப்தி உருவாக காரணமாக அமைந்தது எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையை மாற்றியமைக்கவும் வடக்கு குறித்து விசேட கவனம் செலுத்தவும் விவசாயத்தை மேம்படுத்த வியூகம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இலங்கை சிறைச்சாலைகளில் இருந்து எவ்வித ஆவணங்களுமின்றி முப்பது கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதி மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி சிறை கைதிகளை விடுவிப்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு ஏற்கனவே விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சிறைச்சாலைகள் ஆணையர் ஜெனரல் துஷாரா உபுல்தெனியவும் தற்போது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். விடுவிக்கப்பட்ட குழு பல்வேறு பிரிவுகளின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி மன்னிப்பை வழங்கிய முப்பத்தி ஏழு நபர்கள் விடுவிக்கப்படவில்லை என தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் போதைப்பொருள் பாவனையோடு தொடர்புபட்ட முறைப்பாடுகளவையும் கடந்த ஓராண்டு காலமாக கிடைக்கப்பெறவில்லை என யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் போதைப்பொருள் பாவனை தொடர்பில் கோரப்பட்ட விடயங்களுக்கு பதிலளிக்க போதே யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்திற்குள் போதைப்பொருள் பாவனையோடு தொடர்புபட்டதாக முறைப்பாடுகளவையேனும் பல்கலைக்கழக மாணவர்கள் கலைப்பீட மாணவர்களுக்கு எதிராக கடந்த ஆறு மாத காலப்பகுதிக்குள் பதிவாகியுள்ளதா என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறு பதிவாகியிருப்பின் பதிவாகிய சம்பவங்கள் எத்தனை எனவும் பதிவாகிய சம்பவங்களோடு தொடர்புடைய மாணவர்களின் எண்ணிக்கையையும் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்கு தற்போது வரையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் என்ன எனவும் கூறப்பட்டுள்ளது. போதைப் பொருட்கள் எவையேனும் கைப்பற்றப்பட்டிருப்பின் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் தற்பொழுது யாருடைய பாதுகாப்பில் கையிருப்பில் உள்ளது எனவும் போதைப்பொருள் பாவனையோடு தொடர்புடைய மாணவர்கள் மீள கற்றல் நடவடிக்கைகளுக்கு திரும்புவதற்கு ஏதேனும் ஆற்றுப்படுத்தல் அல்லது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளனவா எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் போதைப்பொருள் பாவனை உள்ளதென்று பல்கலைக்கழக மாணவர்கள் மீது பாரதூரமான குற்றச்சாட்டை முன்வைத்து கலைப்பீட பீடாதிபதி சி ரகுராம் கடந்த ஜனவரி மாதம் பதவி விலகி ஒரு வார காலத்திற்குள் மீள பொறுப்பேற்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு எதிராக தான் மேற்கொண்ட நிர்வாக முறைகேடுகளை மூடி மறைப்பதற்காகவே அவர் ஒட்டுமொத்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் எதிராக இவ்வாறான பொய்யானதொரு அவதூறை பரப்பியிருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் அளித்துள்ள பதிலின் அடிப்படையில் பீடாதிபதி சி ரகுராமின் குற்றச்சாட்டு பொய்யானது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா தனிமைப்படவில்லை என்றும் உலகெங்கிலும் அது தொடர்புகளை கொண்டுள்ளது எனவும் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா தலைமையிலான பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கையும் இணைந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க இலங்கையை பொறுத்தவரை அது அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் குழுவில் இணைய முடியாது என்று தெரிவித்துள்ளார். எனினும் பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கை இணைய முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகில் இன்று வேறெந்த குழுவை காட்டிலும் பிரிக்ஸ் அமைப்பே பெரிய அமைப்பாக உள்ளதாகவும் அணிசேரா அமைப்பு தகர்ந்து போயுள்ள நிலையில் பிரிக்ஸ் அமைப்பே முன்னிலை பெறுவதாகவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நண்பனுடைய தாக்குதலுக்கு இலக்காகி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு வவனிக்குளத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய கதிர்வேற்பிள்ளை கண்ணதாசன் என்பவரை உயிரிழந்துள்ளார். கடந்த பத்தாம் தேதி நண்பர்களுடன் விருந்தொன்றில் கலந்து கொண்டிருந்த வேளை ஏற்பட்ட வாய் தர்க்கத்தினால் நண்பர் ஒருவர் மண்வெட்டி பிடியால் குறித்த நபரை தாக்கியுள்ளார். அதில் படுகாயமடைந்த நபரை ஏனைய நண்பர்கள் அங்கிருந்து மீட்டு மல்லாவி வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அதேவேளை தாக்குதலை மேற்கொண்ட நபர் காவல்துறை நிலையத்தில் சரணடைந்துள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
மதுரையில் நடைபெறவிருக்கும் பாஜக முருக மாநாட்டுக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். விரும்பும் தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயக உரிமை. அந்த அடிப்படையில் மதுரை பாஜக முருக மாநாட்டுக்கு வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். கீழடி அகழ்வாய்வுக்கு அதிமுக தான் காரணம் எனவும் அகழ்வாய்வுக்கு ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது எடுத்த நடவடிக்கை, அதற்கு பிந்தைய நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆங்கிலம் பேசுபவர்கள் வெட்கப்பட வேண்டும் என அமித்ஷா கூறியது அவரது தனிப்பட்ட கருத்து எனவும் ஆங்கிலத்தை விட தாய்மொழிதான் முக்கியம் என்பதைத்தான் அமித்ஷா கூறியுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் ஈரானை தொடர்ந்து தாக்கி வரும் நிலையில் வடக்கு ஈரான் பகுதியில் ஐந்து தசம் ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என ஈரானிய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
நிலநடுக்கமானது செம்னான் நகரிலிருந்து தென்மேற்கே சுமார் முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. செம்னான் மாகாணத்தில் உள்ள சோர்கே நகரை சுற்றியுள்ள பகுதியை அது தாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோர்கேவிலிருந்து சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலைநகர் தெஹ்ரானிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக ஈரானிய அரச ஊடகம் தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதைகுழிக்கு நீதி கோரி தொடர் போராட்டம். வோல்கர் டக்கின் கவனத்தை ஈர்க்க நடவடிக்கை. யாழில் நிலத்தடி நீர் தொடர்பான ஆய்வு. இயற்கை வளங்களை பாதுகாக்கும் நோக்கில் நடவடிக்கை. சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட முப்பது கைதிகள். தீவிரப்படுத்தப்படும் விசாரணைகள். மதுரை முருக மாநாட்டுக்கு வாழ்த்து தெரிவித்த எடப்பாடி. ஜனநாயக உரிமை எனவும் கருத்து. இயற்கை மற்றும் செயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படும் ஈரான் தொடரும் அச்சநிலை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.